Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு காலையில் வந்து தினமலர் பேப்பரை நான் படிச்சுட்டு இருந்தேங்க. படிச்சதில் வந்து எனக்கு 2 செய்திகள் வந்து என் கண்ணில் பட்டுச்சு. அதாவது நிறைய எல்லா செய்தியும் தான் கண்ணில் பட்டுச்சு. அதில் 2 செய்தி குறித்து உங்கள்கிட்ட வந்து சில கருத்துக்களை வந்து பதிவு பண்ணலான்னு நினைக்கிறேன். அவசியம் நாம் இதை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஒன்று வந்து என்ன அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடி அந்த மாமனிதர் வந்து தமிழகத்துக்கு எதுவுமே செய்யலை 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 அப்படி சொல்லி நம்ம முதலமைச்சர் சொல்லிக்கிட்டே இருக்கார். இந்த ஓங்கோல் வம்சாவளி முதலமைச்சர், திராவிடியா மாடல் முதலமைச்சர் mkstalin தொடர்ந்து சொல்லிகிட்டே வர்றாரு. ஆனால் ஒரு விஷயத்த இன்னைக்கு உள்ள செய்தியில் என்ன அப்படின்னா, 245 கால்நடை ஆம்புலன்ஸ் தமிழகத்துக்கு மோடி கொடுத்துருக்கார். ஆண்டு கணக்கில் ஆகிப்போச்சு கொடுத்து. இதை வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பூந்தமல்லி பக்கத்தில் இருளப்பாளையம்ங்கிற இடத்துல அந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் கொண்டு போய் நிறுத்தி வச்சுட்டாங்க. யார்? mkstalin முதலமைச்சர் நிறுத்தி வச்சு அதை அப்படியே ஒரு வருஷத்துக்கு மேலே அப்படியே கிடப்பில் கிடக்குது. இதை பார்த்துக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேரே எங்க ஒரு திட்டத்தை வந்து கொடுத்துருக்காரு மோடி, இங்கே உள்ள ஆம்புலன்ஸ் இது கால்நடைகளுக்கானது. இப்போ கால்நடைகளுக்கு அந்த நோய்வாய்ப்பட்ட கால்நடைகளை வந்து ஆம்புலன்ஸை எடுத்துகிட்டு வந்து அதுக்கு மருத்துவம் செய்கிறதுக்கு, கால்நடை பராமரிக்கிறதுக்காக இந்த நல்ல இந்தியா முழுக்க கொடுத்ததுல தமிழகத்துக்கும் இந்த மாதிரி 245 ஆம்புலன்ஸுகளை கொடுத்துருக்காரு. அதை ஏன் பயன்படுத்தாமல் நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ஹைகோர்ட்டில் போய் வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்ட உடனே அதை விசாரித்த நீதிபதி வந்து ஒரு உத்தரவை போட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, 3 மாதத்துக்கு உள்ளால நீ இந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் நீ பயன்படுத்தணும், பயன்படுத்தாமல் அதை துருப்பிடிக்க போட்டதுக்காக உனக்கு அங்கேருந்து மத்திய அரசு கொடுத்துருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டு கொடுத்துருக்கு mkstalin அரசாங்கத்துக்கு. இதை கொடுத்த உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன சொல்றது நாங்கள் என்ன கேட்கறது, பழையபடியும் அது 3 மாதம் முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. இப்போவும் வந்து அது அப்படியே முடங்கி போய் கிடக்குது. மோடி வந்து எதுவுமே தமிழகத்துக்கு செய்யலைன்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு தெரியுது இந்த கும்பல். அதுக்கு தான் நான் இதை சொன்னேன். அதாவது மத்திய அரசு இங்கே உள்ள மாநில நம்ம அரசாங்கத்துக்கு தமிழர்களுக்காக 245 கால்நடை ஆம்புலன்ஸுகளை கொடுத்ததை ஒரு வருஷத்துக்கு மேலே பயன்படுத்தாமல் வச்சுக்கிட்டு அதை நீங்கள் ஏன் பயன்படுத்தலைன்னு கோர்ட்டில் போய் அணுகி கோர்ட்டும் வந்து உத்தரவு போட்டு அந்த உத்தரவையும் 3 மாதத்துக்குள்ளே பண்ணணும்னு சொன்ன பிறகும் 3 மாதம் தாண்டின பிறகும் அதை இன்னைக்கு வரைக்கும் நடைமுறைப்படி படுத்தாமல் இருக்கக்கூடியவர் தான் திராவிடியா மாடல் முதலமைச்சர் mkstalin. இந்த யோக்கிய சிகாமணியுடைய யோக்கியதை என்னங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்த்துக்கணும். அடுத்து இதே இடத்துல வந்து நீங்கள் இன்னும் ஒன்றையும் நம்ம பார்க்கலாம். எய்ம்ஸ் மருத்துவமனை எய்ம்ஸுக்கு என்ன பிரச்சனை? அதுக்கு வந்து நிதி உதவி, ஜப்பான் நாட்டு நிதி உதவி. மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஜப்பான் நாட்டு நிதி உதவியை கேட்டிருந்தாங்க. அந்த நிதி உதவி தாரேன்னு சொன்னதுல சில தடங்கல்கள், தாமதங்கள், அப்புறம் வந்து நிலம் கையகப்படுத்தி கொடுக்கறதுல உங்களுக்கு தமிழக அரசு வந்து சரியானபடி பண்ணலை. இதெல்லாம் முடிஞ்சு இப்போ அங்கே வேலையை தொடங்கிட்டாங்க. தொடங்கின உடனே என்ன செய்தீங்க? தொடங்க முன்னாடி என்ன செய்தீங்க? ஒத்தச்சங்கலை தூக்கிட்டு அலைஞ்சீங்க. ஒரே ஒரு கேள்விதான், 1999 இருந்து 2014 வரைக்கும் 15 ஆண்டுகள் மத்திய அரசுல திமுக அங்கம் வகித்ததா இல்லையா? அதுவும் கடைசி 2004ல இருந்து 2014 வரைக்கும் காங்கிரஸ் அரசாங்கத்துல திமுக அங்கம் வகித்தது. அப்போது திமுக வந்து சக்தி வாய்ந்த கட்சியா இருந்ததா இல்லையா? அந்த கூட்டணியில பெரிய கட்சியா இருந்ததா இல்லையா? அதிகமான அமைச்சர்களை கேட்டு வாங்கி வச்சிருந்தீங்களா இல்லையா? அப்போ நீங்க ஒரே ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை ஒண்ணுங்க, 10 எய்ம்ஸ் வேணாலும் தமிழகத்துக்கு கொண்டு வந்திருக்கலாமே, நீங்க ஏன் பண்ணல? இந்த கேள்வியை தமிழராகிய நாம் இவர்கள் மேல வச்சிடக்கூடாதுங்கிறதுனால தான் ஒத்த செக்கலை தூக்கி காட்டிட்டு தெரிஞ்சாங்க. சரியா? அதுவும் கடைசியில வேலை தொடங்கிட்டாங்க. ஆனா அதே சமயத்துல நீங்க பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த 10 ஆண்டுகளுக்கு உள்ளே எடுத்துருங்க. ஆனா ஒரு குறுகிய காலத்துல தான் கொடுத்தார். ஒரு 1.5 வருஷத்துல 11 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தார். ராமநாதபுரத்துல இருந்து விருதுநகர்ல இருந்து ஆரம்பிச்சு அங்கெல்லாம் வந்த மருத்துவமனைகள் எல்லாம் அந்த பிதாமகன் கொடுத்தது. அவர் போட்டது தான். அவர் அனுப்பி கொடுத்த அனுமதினால தான் இந்த 11 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர முடிஞ்சது. அதன் மூலமாக நீட் எழுதக்கூடிய, அதாவது MBBS quota தமிழ்நாட்டுக்கு கூடிச்சுது. இதெல்லாம் பண்ணது அந்த பிதாமகன் மன்னர். ஆனால் நீட்டு எய்ம்ஸும் கூட இயங்குது, எங்க வச்சுட்டாங்க, தொடங்கிட்டாங்க. அதனுடைய MBBS கோட்டாலாம் வந்துட்டு என்ன அப்படின்னா அந்த கட்டட வேலை வந்து நடக்கலை. அதனால இப்போ வேற வேற காலேஜ் மருத்துவக் கல்லூரிகள்ல அந்த மாணவர்களை பிரித்து வழங்கி இதை வேலையை செய்துட்டு இருக்காங்க. அந்த இது செய்து இப்போ கட்டட வேலையும் தொடங்கிட்டாங்க. அதாவது மத்திய அரசு கொடுக்கக்கூடிய வேலைகளை இவங்க எந்த லட்சணத்துல பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னு பார்த்துடுங்க. இவங்களுக்கு ஒரு 2000 கோடி ரூபாய், 2000 1400 கோடி அதுதான் தேவை அதுக்கு. சரி, 2400 கோடி ரூபாயில 4 பூங்கா சென்னையில உருவாக்கக்கூடிய இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்துக்கு அந்த ரூபாயை தூக்கி எய்ம்ஸ்ல போட்டு நான் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறேன்னு சொல்றதுல என்னத்தை உண்டு? செய்ய வேண்டியது தானே, ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? அரசியல். சரி, இருக்கட்டும். அடுத்து இன்னொரு செய்தி, இதே மாதிரி இன்னொரு செய்தி ஒன்று. அதாவது விருதுநகருக்கு வந்து முதலமைச்சர் mkstalin போயிருக்காரு. அங்கே போய் உளறி இருக்கார். என்ன உளறி விட்டார்னா, அங்கே சீர் மரபினர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து இரட்டை சான்றிதழ் கொடுக்குறாங்க. ஒரு சான்றிதழ் வந்து டிஎன்சி அப்படின்னு ஒரு சான்றிதழை கொடுத்து நடைமுறையில் போய் இருக்கக்கூடியது. இன்னொன்று வந்து டிஎன்டி. இப்போ டிஎன்சி ஒரு சான்றிதழ், டிஎன்டி இன்னொரு சான்றிதழ். இந்த ரெண்டு சான்றிதழை கொடுக்கறதுனால அது பெரிய குழப்பமா இருக்கு. எங்களுக்கு ரெண்டு ரெண்டு வந்து ஒற்றை சான்றிதழா மாத்துங்க, அது டிஎன்டி அப்படிங்கிற பேர்ல நீங்க கொடுங்க, அது எங்களுக்கு போதும், எங்க சமுதாயத்துக்கு அது போதும். அது தேவையில்லாத குழப்பத்தையும் தாமதத்தையும் இடையூறுகளையும் உருவாக்குது. இந்த மாதிரி ரெட்டை சான்றிதழை உங்க பாட்டு கொடுத்து விடுறீங்க அரசாங்கத்திலிருந்து, அது இது அப்ளை பண்ணும் போதெல்லாம் நிறைய சங்கடங்கள் வருதுன்னு சொல்லி அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஒரு நீண்ட நாளா ஒரு கோரிக்கையை வச்சிருந்தாங்க. இது ஒரு சாதாரண விஷயம் தானே.
ஏங்க, ஒரே ஒரு ஜியோ போட்டால் அந்த பிரச்சனை சால்வ் ஆக போகுது, இவ்வளோ தானே. 2021 சட்டமன்ற தேர்தலில் விருதுநகருக்கு நான் வந்தேன். வரும்போது இந்த மக்கள் சீர் மரபினர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் எல்லாம் என்கிட்ட இந்த மாதிரி இந்த பிரச்சனையை என்கிட்ட சொன்னீங்க. நான் வந்து முதலமைச்சர் ஆன உடனே நான் இதை நிறைவேற்றுவேன்னு உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தேன். அந்த வாக்குறுதியை நான் இப்போ நிறைவேற்றிட்டு இங்கே வந்திருக்கேன்னு சொல்லி நேற்றுக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் ஏதோ ஒரு திருட்டு நாய் எழுதி கொடுத்ததை அப்படியே வாசிச்சுட்டார் தலைவர். எவ்வளவு பெரிய இப்போ அயோக்கியத்தனம் பாருங்க. அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. எது இந்த இரட்டை சான்றிதழை ஒற்றை சான்றிதழாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஜீவோவும் போடல, எந்த அரசாணை போட்டால் தான் மாற்ற முடியும், அரசாணையும் போடல. அப்படி மாற்றுறதுக்கு இங்க எந்த துருப்பையும் கிள்ளி போடல, எதையுமே செய்யாம செய்துட்டேன்னு சொல்லிட்டு விருதுநகர்ல போய் அந்த மக்கள் மத்தியில பேச முடியுதுன்னா இந்த திராவிடியா மாடலை நீங்க என்ன சொல்லுவீங்க? எப்படிப்பட்ட திருட்டு மாடல்னு எடுப்பீங்க? இது வந்து மு.க. ஸ்டாலின் மடையனா இல்ல ஒட்டுமொத்தமா நம்ம தமிழர்கள் அத்தனை பேருமா மடையன்களா? நம்மளெல்லாம் மடையன்கள் நினைச்சிட்டு இந்த ஆளு முளை வரைச்சிட்டு தெரியாருங்கிறதான அர்த்தம். இவ்வளவு அயோக்கியத்தனமா பண்ணுவீங்க. ஏங்க, ஒரு ஜீவோ வந்து வெளியிட ஜீவோ போட்டுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? சொன்னீங்கன்னா ரெடி பண்ண போறாங்க. இதில் யாரும் அப்போஸ் பண்றதுக்கு வந்து உங்ககிட்ட நிக்கவே இல்லையே. அந்த சமுதாயத்துல உள்ளவங்க கேட்கறாங்க. கேட்கும்போது இன்னொரு சமுதாயத்துல இல்ல இல்ல நீங்க அங்க கொடுக்கறது வந்து எங்களை பாதிக்கும்னு சொன்னா கூட ஒரு லாஜிக் இருக்கு. இல்ல அவங்கள பாதிக்கும், அதனால அதை பரிசீலனை பண்ணணும், கொடுக்கணுமா வேண்டாமான்னு யோசிக்கணும். இதுல ஒண்ணுமே கிடையாது. ஒரு சமுதாயத்துக்கு இரட்டை சான்றிதழ் கொடுக்குறீங்க, எங்களுக்கு வேண்டாங்க, இது எங்களுக்கு தேவையில்லாத தலைவலிங்க, ஒரே சான்றிதழ் கொடுங்க, டிஎன்டிங்கிற பேர்ல எங்களுக்கு கொடுங்க, அது போதும்னு கேட்குறாங்க. இதை கொடுக்க உங்களுக்கு என்னங்க? இதுக்கு முன்னாடி இருந்த எடப்பாடியும் ஏன் பண்ணலன்னு எனக்கு தெரியல, அது வேற இருக்கட்டும். யார் இதுக்கு முன்னாடி இந்த யாருமே இதை ஏன் இதை கவனிக்காம விட்டாங்கன்னு எனக்கு தெரியல, ஏன் செய்யலைன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை இதுல கட்டிங் வராதுங்கிறனால செய்யலையோ. அதை விட கொடுமை, செய்யாத ஒன்றை செய்தேன்னு போய் சொன்னார் பாருங்க. மத்திய அரசு கொண்டு வந்த எல்லா திட்டங்களுக்கும் இவங்க அப்பனுக்கு படத்தையும் மவனுக்கு படமா போட்டு ஒட்டிட்டு அலைஞ்சாங்கன்னா ஒரு பக்கம், இந்த பக்கம் ஒண்ணு செய்யாம அதுவும் அவங்க ஏரியாவில் போய் அந்த சமுதாயத்துக்கு மத்தியிலே போய் நின்றுட்டு ஒருத்தர் பேசுறாருன்னா இப்படிப்பட்ட கூறுகட்ட முதலமைச்சரெல்லாம் இனிமே நம்ம வருங்காலத்துல பார்ப்போம். நம்ம இந்த ஒண்ணுக்கும் உதவாத இந்த மு.க. ஸ்டாலின் இதை மாதிரி எல்லாம் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணாரா? பண்ண உடனே நேரே உடனே அவங்க அந்த சமுதாயத்தில் உள்ளவங்க எல்லாம் பொங்கி எழுந்துட்டாங்க. என்னங்க இது பெரிய கடைந்தெடுத்த அயோக்கியத்தனமா இருக்கு, அவன் நேரடியாக அனுபவிச்சிருக்கோன்னு தெரியாதா? சீர் மரபினர் சமுதாயம் வந்து இப்போ கொந்தளிச்சு பெரிய பிரச்சனையாகி அந்த சமுதாயத்தினுடைய மாநில அமைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர், அந்த சமுதாயத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு துரைமணி அவர் வந்து சம்பந்தமாக ஒரு அறிக்கையெல்லாம் விட்டு, இந்த மாதிரி நீங்கள் எந்த இதுவும் அரசாணையும் விட வரல, எதுவுமே செய்யலை. அப்படி செய்யாமல் இருந்துட்டு நீங்கள் வந்து இதை செய்துட்டேன்னு சொல்றது எந்த வகையில் சரி அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் அந்த மக்களே வந்து பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சு கொந்தளிச்சு அது போயிட்டு இருக்கு நிலவரம். பாருங்க, எத்துவாளித்தனத்தை பாருங்க. திமுகவின் பித்தலாட்டம் எத்துவாளித்தனம்னா இதுதான். இதுல இந்த நேரத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். இதே மாதிரி தொடர்பு உள்ள ஒரு விஷயம்தான். அதாவது 7 சமுதாயங்களை 7 பிரிவுகளை உள்ளடக்கியது தான் வந்து தேவேந்திர குல வேளாளர் பள்ளர், இன்னும் பல்வேறு, அதாவது இன்னும் ஒரு 6 சமுதாயம்னு சொல்றாங்க. இந்த 7 சமுதாயத்தையும் உள்ளடக்கி எங்களுக்கு வந்து தேவேந்திர குல வேளாளருங்கிற பட்டம் வேற தரணும். அதாவது ஒரே ஒருங்கிணைஞ்சு தேவேந்திர குல வேளாளர்னு எங்களை அழைக்கிற மாதிரி எங்களுக்கு அறிவிங்க, இதை வந்து எங்களுக்கு சட்ட ரீதியாக கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அதை ஒரு வருஷ கணக்காக சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி இருந்தே அவன் கேட்டுடுங்க. சுதந்திர இந்தியாவில் முதல் இருந்தே ஆரம்பிச்சு இது வரைக்கும் கேட்குறாங்க. இவங்க குடுக்கைக்கு துப்பில்லை. பல ஆண்டுகள் வந்து திமுக ஆட்சியில் இருந்திருக்கு, அப்புறம் அதிமுகவும் ஆட்சியில் இருந்திருக்கு. ஆனால் இவங்க 2 பேருமே அதை பண்ணலை. ஏன் பண்ணலை அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இந்த பட்டத்தை வழங்கினால் வெள்ளாளர் சமுதாயத்தில் உள்ளவங்க இதை பகைப்பாங்க, இது வந்து நமக்குள்ள ஒரு ஜாதி பேரை தூக்கி கொண்டு போய் இன்னொரு சமுதாயத்துக்கு கொடுக்குறாங்கிற மாதிரி அவங்க சிலர் வந்து ஏதோ கருத்தை சொல்ல போய் அதனால அவங்க வந்து நமக்கு அந்த ஓட்டு வந்து நமக்கு இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி நினைச்சதுனால இது இவங்க வந்து அதுக்கு அதை செயல்படுத்துறது. இவங்க ஒரிஜினலாகவே அவங்களுக்கு இருந்த பேரை தான் கேட்குறாங்க, அதில் கொடுக்கறதுல அதில் ஒன்றும் தப்பு இல்லைங்கிறது தான் கடைசியாக முடிவாச்சுது. இந்த கோரிக்கையை வந்து டெல்லி மதுரைக்கு வந்த திரு அமித்ஷா அவர்கள்ட்ட, அப்புறம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்ட்ட வந்து அந்த தேவேந்திர குல வேளாளர்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்க சமுதாய பெரியவர்களெல்லாம் வந்து எடுத்து முன் வச்சாங்க. முன் வச்ச உடனே அவங்க உடனே அந்தாலும் சரி நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அது சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் அனலைஸ் பண்ணி இதில் முக்கியமான பங்கெடுத்து இதை முக்கியமாக செய்தது யார் அப்படின்னா திரு அமித்ஷா அவர்கள், அப்புறம் பிரதமர் நரேந்திர மோடி. அவங்களே நேரடியாக களத்தில் இறங்கி அவங்களே இது சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் தமிழக அரசிட்டிருந்து கேட்டு வாங்கி பெற்று அந்த அறிக்கைகள்லாம் வாங்கி அதன் அடிப்படையில் அப்புறம் கடைசியாக அதை அறிவிச்சாங்க. அறிவித்து தேவேந்திர குல வேளாளர்கள்ங்கிற அந்த பட்டத்தை அந்த சமுதாய மக்களுக்கு 7 பிரிவு 6 பிரிவு சொல்கிறாங்க. அந்த 6 பிரிவில் உள்ள உள்ள காலாடி, தேவேந்திர குலத்தான், அப்புறம் வந்து பள்ளர், இதெல்லாம் உள்ளடக்கிய அந்த சமுதாயத்துக்கு மொத்தமாக தேவேந்திர குல வேளாளர்கள் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து வச்சுருக்காங்க. இதில் நான் எதுக்கு இதை சொன்னேன்னா, இப்படி பண்ணுறதுனால இன்னொரு சமுதாய ஓட்டு நமக்கு வர அதை ஒருவேளை நம்ம அவங்கள பகைக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் வரலாம்னு இருந்தால் கூட அவங்க கோரிக்கை நியாயமானதாக இருக்கிறது. அதனால அவங்க நீண்ட நாள் கோரிக்கை அதை நம்ம நிறைவேற்றுவோம் அப்படிங்கிற முடிவை அமித்ஷாவால் எடுக்க முடிஞ்சுது. அந்த முடிவை திரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் எடுக்க முடிஞ்சுது. அவர்களால் அதை நடைமுறைப்படுத்த முடிஞ்சுது. அதை நடைமுறைப்படுத்துகிற அந்த சூழ்நிலையில தான் சென்னையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில பேசின பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தெளிவாக ஒரு வார்த்தையை சொன்னாரு. நீங்கள் தேவேந்திரன், நான் வந்து நரேந்திரன் அப்படின்னாரு. நான் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் இணைச்சு அந்த சமுதாயத்தோட அவர் பேசினார். இதுல சிறப்பான சம்பவம் என்ன அப்படின்னா, இப்படி அந்த சமுதாய மக்களுக்கு தேவேந்திர குல வேளாளர்ங்கிற பட்டத்தை வழங்கிய திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒரு நன்றி கடன் செலுத்தணும்னு சொல்லி அந்த மக்களெல்லாம் வந்த நேரத்துல திமுக போய் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இந்த பகுதிகளில் உள்ள வெள்ளாளர்களெல்லாம் சீண்டி விட்டு, பாத்தியா பிள்ளைமார்களெல்லாம் சீண்டி விட்டு உங்களுடைய பட்டத்தை பிடுங்கி மோடி அவரு கொடுத்துட்டார் பாருன்னு சொல்லி இங்க கிளப்பி விட்டு இந்த சமுதாய மக்களையும் மோடிக்கு ஓட்டு போட விடாம தடுத்துட்டு அவங்க அதை ஆட்டை போட்டுட்டு போயிட்டு தேவேந்திர குல வேளாளர் மத்தியிலையும் போய் உங்களுக்கெல்லாம் மோடி வந்து துரோகம் பண்ணிட்டாரு, இது வந்து நடைமுறையில வராது, இது வந்து அவர் ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த படிப்பறிவு இல்லாத கிராம மக்கள்கிட்ட போய் எத்துவாளித்தனம் பண்ணி அந்த ஓட்டையும் சேர்த்து ஆட்டையை போட்டுட்டு போயிட்டாங்க. இதே மாதிரி நிறைய பித்தலாட்டங்களை வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகங்கிற இந்த திருட்டு கும்பல் தொடர்ந்து செய்துட்டு வருது. காமராஜரை வீழ்த்தினதுல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் அந்த வேலையை அழகா செய்துட்டு வராங்க. பொய்ய பரப்புறதுல இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ரொம்ப தெளிவா கட்டமைச்சு எவ்வளவு அழகா சொல்லிட்டு போயிட்டாங்க பாருங்க. அழகா, அதாவது மோடி ஒன்றும் செய்யலைங்கிறதையும் இந்த பக்கமாக சொல்லி மோடி என்னென்னலாம் செய்தாங்கன்னு மக்களுக்கு நல்லா தெரியும். மோடி வீடு கட்டு திட்டத்தில் எத்தனை கிராமங்களில் ஒவ்வொரு அதில் பயனாளிகள் இல்லாத கிராமமே கிடையாது. எல்லா கிராமத்துலேயும் வந்து மோடி வீடு திட்டத்தில் மோடி வீடு கட்டியிருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. மோடியினுடைய ஆயுஷ்மான் பாரத் அந்த ஆயுள் அதாவது மருத்துவ காப்பீடு இருக்கு பாருங்க, அதுல பயனடையாத கிராமங்களே இல்லை, எல்லா கிராமத்துலையும் கண்டிப்பா இருக்கு. அதே மாதிரி மோடி 6000 ரூபாய் வருஷத்துக்கு கொடுக்குறாரு பாருங்க விவசாயிகளுக்கு, அந்த திட்டத்துல பயன்படாத விவசாய கிராமங்களே இல்லை. எல்லா கிராமங்கள்லையும் பல ஏராளமான விவசாயிகள் அதில் பயனாளிகளாக இருக்காங்க. எல்லா குக்கிராமம் வரைக்கும் எல்லா இடமும் விவசாயிகள் வந்து அதில் பயனாளிகளாக இருக்காங்க. அதே மாதிரி ஜல்ஜீவன் திட்டமாக இருந்தாலும் சரிதான், இதே மாதிரி இது பயிர் காப்பீட்டு திட்டமாக இருந்தாலும் சரிதான். இதை மாதிரி மோடி அதே மாதிரி பொதுவான திட்டங்கள் இருக்கலாம், மக்களுக்கு நேரடியாக சென்றடையக்கூடிய திட்டங்கள் இது அப்படின்னா பொதுவான ரோடு சாலை கட்டமைப்பு, அதே மாதிரி ரயில்வே இது கொண்டு வர்றது, ட்ரெயின்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தினது, இதெல்லாம் பழைய காங்கிரஸ் இந்த களவாணி திமுக அந்த கும்பல் மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது செய்ததை விட பல மடங்கு அதிகமாக தான் செய்திருக்காங்க. கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடிக்கு மேலே அதிகமான நலத்திட்டங்களை தமிழகத்துக்கு அள்ளி வழங்கியிருக்காரு பிரதமர் நரேந்திர மோடி. ஆனா இந்த களவாணி கும்பல்கள் வந்து ஒரு தெருவெல்லாம் சாராய கடையை திறந்து வச்சுவிட்டு, அதே மாதிரி போதை பொருட்கள் இல்லாத கிராமமே இல்லைங்கிற அளவுல கொண்டு போய் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் வரையிலையும் கொண்டு போய் போதை பொருளை கொண்டு சேர்த்து அடுத்த தலைமுறையே நாசமாக்கிட்டு இதை செய்தது எல்லாம் திமுக காரன். இதுல மாட்டுன அந்த சாதிக் இருக்கான ஜாபர் சாதிக், அவன் திமுக நிர்வாகி. ஒண்ணுமே நடக்காத மாதிரி சாராய கடை நடத்துற பெரும்பாலானவன் திமுக காரன். விளங்குமா இது? கனிமொழிக்கெல்லாம் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் என்னெல்லாமோ பேசிட்டு அலைஞ்சாங்க பாருங்க. அவ்வளவு மக்களையும் சீரழிச்சு நாசம் பண்ணிவிட்டு எது ரொம்ப யோக்கிய மாதிரி பேசிட்டு தெரியாங்க. மக்கள் வந்து அதான் துரத்தி அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்கல்ல. தமிழச்சி தங்க பாண்டியன் இந்த பக்கம்னா கதிர் ஆனந்தா அந்த பக்கம், எல்லாத்தையும் ஒவ்வொரு இடத்துலையும் வெளிப்பட ஆரம்பிச்சிடல. இந்த ஓங்கோல் இளவரசர் அந்த உதவாக்கரை உதயநிதி போற இடத்துல கருப்பு கொடி காட்ட ஆரம்பிச்சுட்டாங்கல்ல. இனிமே வரக்கூடிய நாளையில இது இன்னமும் சிறப்பான சம்பவங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதாவது திமுக வந்து கண்ணம்மாப்பேட்டைக்கு போறது உறுதி, உறுதி, உறுதி.
நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம். இந்த புக்கில் வந்து என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா, மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு, பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, என்னென்ன செய்திருக்காங்க, நல்ல காரியங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து முடிஞ்ச வரைக்கும் தொகுத்திருப்பேன். பல்வேறு திட்டங்கள் இதை வேற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் அனலைஸ் பண்ணியிருப்போம். 368 பக்கங்கள், 350 ரூபாய். தபால் செலவு தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்கு 50 ரூபாய், அது கொரியர் செலவு. மற்ற மாநிலங்களுக்கு வந்து 100 ரூபாய் கொரியர் செலவாக நாங்கள் பண்ணியிருக்கோம். அந்த புக்கு தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பருக்கு, அதாவது 9092345641, இந்த நம்பர் தான் போன்பே நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் வாட்ஸ்ஆப் நம்பர். வாட்ஸ்அப்புக்கு எந்த இதுக்கு வந்து எனக்கு வாட்ஸ்ஆப் பண்ணி அட்ரஸ் அனுப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா நான் புக்கை நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன். எத்தனை புக்குங்கிறத நீங்கள் வந்து அதில் குறிப்பிட்டிருந்தீங்கன்னா அந்த புக்கை நான் வந்து அனுப்பிடுவேன். இதற்கான அந்த பணத்தை வந்து நீங்கள் ஜிபே மூலமாகவோ ஃபோன்பே மூலமாகவோ பண்ணலாம். இந்த புக்கில் சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இன்னொரு தகவலையும் சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் ஒரு முன்னுரை மாதிரி ஒரு மறைக்கப்பட்ட ஒரு தலைவரை வந்து வெளியே சொல்லியிருப்போம். இப்போ உதாரணத்துக்கு 11வது அத்தியாயத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா, அன்று லூர்தம்மாள் சைமன், இன்று நரேந்திர மோடி அப்படிங்கிறது டைட்டிலாக இருக்கும். அதாவது இந்த மாதிரி இருக்கும், அன்று லூர்தம்மாள் சைமன், இன்று நரேந்திர மோடி அப்படின்ட்டு. லூர்தம்மாள் சைமன் யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க வந்து காமராஜருடைய ரெண்டாவது முதலமைச்சராக 2 தடவை இருந்தாங்க. ரெண்டாவது தடவை இருக்கும்போது அந்த அமைச்சரவையில் ஒரே ஒரு பெண் அமைச்சர், ஒரு கிறிஸ்தவ பெண் அப்படிங்கிறதுலையும் நீங்க எடுத்துக்கலாம். இவங்களை அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணாங்களோ அதை அடிப்படையை வச்சுதான் இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மீனவர்களுக்கு பல்வேறு துறையை, தனி துறையை கொண்டு வந்துட்டார். தனி துறையை கொண்டு வந்து அந்த துறைக்கு நம்ம தமிழகத்தை சேர்ந்த டாக்டர் எல் முருகன் அவர் கட்டுப்பாட்டில் தான் அந்த துறையே இருக்கு. பல்வேறு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கிறத பட்டியலிட்டு நிறைய தகவல்களை சொல்லியிருக்கேன். இதை பேர் ஏகப்பட்ட தகவல்கள் இல்லைன்னா சொல்லியிருக்கேன். அவசியம் இந்த புக்கை வாங்கி படிங்க. மோடிக்கு என்ன, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாருன்னு கேட்டவங்க கொடுங்க. இது வரைக்கும் வாங்கி படிச்சவங்க ஒரு 2 பேருக்காவது வாங்கி கொடுங்க. ஒரு 10 பேருக்கு கொடுக்க முடிஞ்சால் ரொம்ப சந்தோஷப்படும். 10 பேர் பாஜகவுக்கு வெளியே உள்ளவங்க, இல்லை பாஜகவில் பிரச்சாரம் பண்ணக்கூடியவங்க, இல்லைன்னா குறிப்பெடுத்து பேசுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அவசியம் செய்யுங்க. இது தேர்தலுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன உதவியா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. கண்டிப்பாக இந்த சேவையில நீங்களும் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. ஒரு 5 புக்கோ, 4 புக்கோ, 10 புக்கோ, 50 புக்கோ, 20 புக்கோ, எவ்வளவு வேணாலும். இல்லை நீங்களே அடிச்சு கொடுக்கறனாலும் தாராளமாக கொடுங்க. என்கிட்ட சொல்லிட்டு கொடுங்க. நீங்களே பிரிண்ட் பண்ணி ஒரு 1000 காப்பி போட்டு கொடுக்க போறேன் அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு அந்த வசதி இருக்குன்னா கண்டிப்பாக இதை செய்யணும். எலெக்ஷன் தேர்தல் மைண்டில் வச்சு கண்டிப்பாக இதை செய்யணுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள்.